கஷ்டமா உங்களுக்கு? கஸ்டமர் மாதிரி தெரியலையே. இப்போ அல்ட்ரா, இந்த அல்ட்ரா S25 எல்லாம் வச்சுருக்கிறீங்க. இன்றைக்கு தான் வேண்டிக்கிறேன், நேற்று வேணுனே. இங்கே பாருங்க, அல்ட்ரா என்னட்ட கூட இல்லை, என்னட்ட ஐஃபோன் 13 தான் இருக்குது. இந்த அல்ட்ரா 20 S25 என்னது எவ்வளோ?
S25 Ultra.
S25 Ultra. நிலவை பார்த்ததா? அதில் நிலவை பார்த்தா சரி மேது பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ வந்து பிரியாணி வந்து 3,40,000 ரூபா போகுது. ஆனால் வந்து இதை வந்து தம்பி வேண்டிக்காண்டா அவ்வளோ ஒரு பணக்காரராக இருப்பான்னு பாருங்க. அப்போ அவர் வந்து இங்கே சேர்த்து விட்டான் அப்படின்னு சொல்றாரு. அப்படின்னா சேர்த்துலாம், பிரச்சனை இல்லை. ஃப்ரீயாக சாப்பிட்டு இங்கே நிற்கலாம், பிரச்சனை இல்லை. சேர்த்துலாம். ஆனால் இதை எனக்கு தரணும் அப்படின்னா.
பாரம் போயிட்டு பாய்.
ஹாஸ்டல் பெரிய ஹாஸ்டல். இப்போ ஸ்கூல் லீவ் விட்டுறாங்கன்னு நினைக்கிறேன். ஸ்கூல் லீவ் விட்டோடைய பிள்ளைகள் நிறைய பேர் இருக்காங்களோ தெரியல. பெரிய வளவு என்ன அழகா இருக்கு. பூந்தோட்டம் எல்லாம் பாருங்க எப்படி இருக்குன்னு, சூப்பராக இருக்கு.
அவங்களோட படிப்பைத்தான் மையப்படுத்துறாங்க. ஏன்னா ஒவ்வொரு பிள்ளைகளும் பின்தங்கிய கிராமங்கள்ல இருந்து வார மட்டும் இல்லாம சில பேருக்கு வீடு ஒரு தூரத்துல இருக்கும், பாடசாலை ஒரு தூரத்துல இருக்கும். சில பேருக்கு கல்வி கற்கக்கூடிய ஆற்றல் திறமைகள் இருக்குது, ஆனா இருந்தாலும் பாடசாலைக்கு சென்று கல்வி கற்க முடியாத சூழல். அந்த மாதிரி பலதரப்பட்ட பிரச்சனைகள் மத்தியில தான் இந்த சிறுவர்கள் எங்களுக்காக இங்க வந்து எங்களுடைய இல்லத்தில் இருக்கின்றார்கள். கல்வி சம்பந்தப்பட்ட கொப்பிகளோ பேனைகளோ பென்சில்களோ ஏனைய வசதிகளோ எங்களால் இயன்ற விடயங்களை நாங்கள் இப்போதைக்கு செய்து கொண்டிருக்கிறோம். முக்கியமாக எங்களுக்கு இந்த பிள்ளைகளுக்குரிய முக்கியமான உதவி என்று சொன்னால் இவர்கள் கற்கின்ற அந்த படிக்கின்ற அந்த இடத்தில் இருக்கிறதும் சாப்பாட்டு அறையில் இருக்கிற அந்த தளபாடங்கள், முக்கியமாக இது பழைய கனகாலத்துக்கு முற்பட்டதாக இந்த தளபாடங்கள் எங்களுக்கு கிடைக்கப்பெற்றிருக்கின்றது. தற்போது அது புதிய முறையில் அந்த தளபாடங்களை மாற்றி அமைப்பதற்கான முயற்சிகள் செய்து கொண்டிருக்கின்றேன். அதே போல எங்களுக்கு அருகாமையில் இருக்கிற ஒரு சிறிய ஒரு நிலப்பரப்பில் எங்களுடைய சிறுவர்களுக்கு மட்டும் இல்லாமல் சமுதாயங்களில் இருக்கிற சிறுவர்களும் அந்த இடத்துல வந்து விளையாடி அவர்கள் ஈவினிங் டைமில் அங்கே இருந்து வாசிச்சு அந்த மாதிரி ஒரு பொழுதை கழிக்கிற விதமாக அந்த இடத்திலும் ஒரு சிறுவர் பூங்காவை அமைப்பதற்காகவும் நாங்கள் திட்டமிட்டு இருக்கின்றோம். அதுக்குரிய சுற்று வேலிகள் அமைக்கப்பட வேண்டியிருக்கின்றது. இவ்வாறான சில விடயங்கள் இருக்கின்றபடியால இயன்ற உதவிகளை செய்தால் இது வரவேற்கத்தக்க விடயமாக இருக்கும்.
அனைவருக்கும் வணக்கம். நான் தாஸ், நீங்க?
நான் தான் நீரு.
வேற நீரு. உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், இதுக்கு முன்னாடி வீடியோவில் நான் காண்பித்திருப்பேன். வேற நம்ம கமராமேன் பார்த்தீங்கன்னா குருக்கள் மடத்துக்கு வந்திருக்கிறோம். மட்டக்களப்பில் குருக்கள் மடம் என்ற இடத்துக்கு வந்திருக்கிறோம். இந்த குருக்கள் மடத்துல வந்து சிறுவர் இல்லம் ஒன்று இருக்குது, சிறுவர் இல்லம் இருக்குது, பக்கத்துல முதியோர் இல்லம் இருக்குது. சிறுவர் இல்லத்துக்கு நாங்கள் இன்றைக்கு 3 வேளை சாப்பாடு கொடுக்க போகிறோம். இவங்களை வந்து நாங்கள் வந்து வீடியோ எடுத்து காண்பிக்கிறது ஒரு சமூக வலைத்தளத்துல பதிவிடுவது தவறான காரியம்னு சொல்லி சட்டத்தில் இருக்குது. அப்படி பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த இங்கே வந்த அவங்களோட சீஃப் கெஸ்ட், சீஃப் அந்த ஹாஸ்டலில் நடத்துகிற சீஃப் மேடம் கூட சொல்லியிருந்தாங்களாம், சிறுவர்களை காண்பிக்கிறதுக்கு அனுமதிக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லி. அப்போ வந்து பிரதர் சொல்லுவார் அதை பற்றி. அப்போ நாங்கள் வந்து சிறுவர்களுக்கு நாங்கள் சாப்பாடு கொடுக்குறோம் இந்த ஹாஸ்டலுக்குன்னு சொல்லி அதே போதும். அவங்கள காண்பிக்காதது ஒரு விதத்தில் நல்லது தானே. அவங்கள சாப்பாடு கொடுத்து போட்டு காண்பிக்கிற சரியில்லை தானே. அப்போ அப்படி அதை விடுவோம், காண்பிக்க வேணாம். ஆனால் அவங்களுக்கு சாப்பாடு கொடுக்குறோம், எந்த இடத்துல சாப்பாடு கொடுக்குறோம், யார் சாப்பாடு கொடுக்குறோம் அதை பற்றி நாங்கள் கண்டிப்பாக தெரிவிக்க வேண்டும். இப்போ அந்த வகையில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சுவிட்சர்லாந்தில் இருக்கிற உதயகுமரன்னா அவருடைய உடல் நலத்துக்காக வேண்டியும் அவருடைய ஒரு புண்ணிய செயலாக இருக்க வேணும்ன்றதுக்காக வேண்டி பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த சிறுவர் இல்லங்களுக்கு சாப்பாடு கொடுக்குறோம் தம்பி அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அப்போ அந்த வகையில் இந்த சிறுவர் இல்லத்தை நாங்கள் தெரிவு செஞ்சு இங்கே சாப்பாடு கொடுக்க போகிறோம். பக்கத்தில் முதியோர் இல்லம் இருக்குது, இப்போ அது பக்கத்தில் சிறுவர் இல்லம் இருக்குது. சிறுவர் இல்லம் வந்து அசிசி என்ற ஹாஸ்டல்ல அந்த ஹாஸ்டலோட பேர் வந்து அசிசி ஹாஸ்டல். அப்போ அசிசி சிறுவர் இல்லம். அப்போ இந்த சிறுவர் இல்லத்தில் வந்து நீங்கள் யாராவது உணவு கொடுக்கணும் அல்லது நன்கொடை வழங்கணும் என்று நினைச்சீங்கன்னு சொன்னால் இந்த பிரதரை நான் அறிமுகப்படுத்துறேன். பிரதரோடாம நீங்கள் செய்யலாம். வந்து மட்டக்களப்பில் குருக்கள் மடம் என்ற இடத்துல வந்து நீங்கள் இந்த உணவுகளை கொடுத்து கொள்ளலாம். இல்லை அல்லது என்னோட கொடுக்கணும்னு நினைச்சீங்கன்னா என்னுடைய தொலைபேசி இலக்கம் கீழே நான் ஆட் பண்ணுறேன். அப்போ அந்த தொலைபேசி இலக்கத்தினூடாக நீங்கள் தொடர்பு கொண்டு இவங்களுக்கு உணவு கொடுக்கணும் அல்லது நிதியுதவி வழங்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னு சொன்னால் நான் இதை செய்து கொடுக்கலாம். அந்த ஒரு நன்மையான காரியத்தை நாங்கள் செய்துட்டு கொண்டு போகலாம். என்ன அப்போ உணவு முக்கியமாக உணவு கொடுக்குறார்கள் வந்து என்னோட தொடர்பு பண்ணீங்கன்னா இந்த கொஸ்டினுக்கு நான் உணவு கொடுக்கறதுக்குரிய அரேஞ்ச்மெண்ட் பண்ணி தருவேன். இன்றைய நிகழ்வும் அப்படி தான் அமைய போகுது. ஆனால் சிறுவர்களை காண்பிக்க முடியாது என்பதை தெரிவித்துக் கொண்டு அப்போ தம்பி நம்மளும் சாப்பிடுவோம் இன்றைக்கு என்ன?
என்னையும் இந்த ஹாஸ்டலில் சேர்த்துருக்க.
உங்களையும் சேர்த்துறியா?
ஓ,
ஏன்டாப்பா என்ன கஷ்டமா உங்களுக்கு?
அப்பதான் நீ சாப்பிடலாம்.
கஷ்டம். நான் சாப்பாடு கொண்டு வரது சாப்பிட்டு கொள்ளலாம் என்ன அப்படின்னு சொன்னா நீங்க அப்படி சொல்ல கஷ்டமா உங்களுக்கு? கஷ்டமா கஷ்டமா மாதிரி தெரியலையே. இப்போ அல்ட்ரா, இந்த அல்ட்ரா S25 எல்லாம் வச்சுருக்கிறீங்க. இன்றைக்கு தான் வேண்டிக்குது, நேற்று ஒன்று இங்கே பாருங்க. அல்ட்ரா என்னட்ட கூட இல்லை, என்கிட்ட ஐஃபோன் 13 தான் இருக்குது. இந்த அல்ட்ரா 20 S25 என்னது எவ்வளோ?
S25 ultra. S25 ultra.
S25 ultra. இந்த நிலவை பார்த்தா, அதில் நிலவை பார்த்தா சி மேது பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ வந்து பிரியாணி வந்து 3,40,000 ரூபா போகுது.
ஓ,
ஆனால் வந்து இதை வந்து தம்பி வேண்டிக்கிறாண்டா அவ்வளோ ஒரு பணக்காரராக இருப்பான்னு பாருங்க. அப்போ அவர் வந்து இங்கே சேர்த்து விட்டான் அப்படின்னு சொல்றாரு. அப்படின்னா சேர்த்துலாம், பிரச்சனை இல்லை. ஃப்ரீயாக சாப்பிட்டு இங்கே நிற்கலாம், பிரச்சனை இல்லை, சேர்த்துலாம். ஆனால் இதை எனக்கு தரணும் அப்படின்னா.
பாரம் போய்த்து பாய்.
ஓகே. எவ்வளோ வருது நீங்கள்?
இது வந்து 2.80 வருது.
2.50க்கு 2,80,000 பிரியாணி தானே என்ன?
ம்,
2,80,000 ரூபாய் எடுத்துக்காரு. அல்ட்ரா என்ன கருப்பாக இருக்கு?
Phone brightness.
Phone போயிட்டு கொஞ்சிக்கிறேன். ஓகே, என்னென்னு சொன்னால் 2,80,000 ரூபாய்க்கு எடுத்திருக்காரு. உண்மையில் நல்ல விஷயம் என்ன, இங்க பாருங்க. அப்போ நம்ம இதில் வீடியோ எடுக்குமா நீ?
ஓ, எனக்கு ஓகே தான்.
ஆ?
எனக்கு ஓகே தான்.
பிரச்சனை இல்லை.
எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை.
ஓகே, அப்போ நான் வீடியோ எடுக்கிற வேலையும் உங்களோட எடிட் பண்ணுற வேலையும் கொண்டு தரேன், சரியா?
சரி.
அப்போ இனி இதில் எடுத்து நம்ம கிளியராக போடுவோம். என்ன, எந்த ஃபோனில் வந்து ஐஃபோன் தான். நம்ம ஐஃபோனில் வந்து கிளியராக இருக்க தெரியல, வீடியோ பார்க்குறது குறைவாக்கள் என்னென்னு தெரியல, என்ன கோவம் தெரியல. சரி, கோவம் என்ன மன்னிச்சு கொள்ளுங்க. வீடியோ பாருங்க, ஷேர் பண்ணுங்க. இப்படியான ஒரு கோமுக்கு வந்து சாப்பாடு கொடுக்குற பெரிய புண்ணியமான வேலை என்ன. ஒரு நம்ம ஒரு நேர சாப்பாட்டை இந்த மக்களுக்கு இந்த பிள்ளைகளுக்கு கொடுத்தோம்னா அது புண்ணியமாக சேரும் என்று சொல்லிக்கொண்டு இப்போ பாருங்க, இந்த இதான் வந்து ஃப்ரண்ட் கேமராவில் காட்டுங்க. இதான் அந்த ஹோஸ்டல், இதான் அந்த ஹோஸ்டலுக்கு வந்துட்டோம். நான் போகிறோம், உள்ள போகிறோம். ரோட் கொஞ்சம் பள்ளம் மேடுமா கிடக்குது. இந்த மேலே இருக்கிற ஜீசஸை காட்டுங்க. Peace be with you, his vision our mission சொல்லி போட்டு கிடக்குது முன்னுக்கு. சரி, அப்போ நாங்கள் போவோம் இல்லை வேணே. ஏசியெல்லாம் ஓனி போட்டு. ரைட், கேட்ட கொழுவுனதா? கேட்ட கொழுவுனதா? ரைட் பா. பார்த்தீங்கன்னா ஹாஸ்டல் இதுதான் ஹாஸ்டல். ஹாஸ்டலை காட்டுங்க. ஹாஸ்டல் வாங்க, பெரிய ஹாஸ்டல். இப்போ ஸ்கூல் லீவ் விட்டுறாங்கன்னு நினைக்கிறேன். ஸ்கூல் லீவ் விட்டோடைய பிள்ளைகள் நிறைய பேர் இருக்காங்களோ தெரியல. பெரிய வளவு என்ன அழகாக இருக்குது. பூந்தோட்டமெல்லாம் பாருங்க எப்படி இருக்குன்னு, சூப்பராக இருக்குது.
அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை வணக்கம். வணக்கம் பிரதர்.
வணக்கம் வணக்கம்.
Praise Lord.
Praise the Lord.
பார்த்தீங்கன்னு சொன்னால் அசிசி இல்லை, வேணும் அசிசி சிறுவர் இல்லத்தில் நாங்கள் நிற்கிறோம்.
இல்லை.
இப்போ பார்த்தீங்கன்னா இதுக்கு இன்சார்ஜ் வந்து பிரதர் தான், ஜெகன் பிரதர். அப்போ இந்த மாணவர்களுக்கு, இந்த சிறுவர்களுக்கு வந்து இன்றைய முழு நேர சாப்பாடு கொடுக்க போகிறோம். இன்றைய முழு நேர சாப்பாடு கொடுக்குறது வந்து சுவிஸில் இருக்கிற உதயகுமார் அண்ணா. அப்போ இந்த இல்லத்தை பொறுத்த மட்டும் சிறுவர்கள் அனாதைகளாக, அதாவது தாய் தகப்பன் இல்லாத ஆட்கள், கைவிடப்பட்ட பிள்ளைகள் தான் பிரதர் வந்து பராமரிக்கிறாரு. அப்போ இந்த இல்லத்தை பற்றி இரண்டு மூன்று வார்த்தைகள் கூற முடியுமா பிரதர்?
ஓகே, கட்டாயம். எங்களுடைய இல்லம் அசிசி சிறுவர் இல்லம். இங்கே கிட்டத்தட்ட தற்போது 25 மாணவர்கள்கிட்ட இருக்கிறாங்க. 4 வயசு தொடக்கம் ஓயல் படிக்கிற மாணவர்கள் மட்டும் இங்கே இருக்கிறாங்க. இதில் தனியே கத்தோலிக்குன்னு மட்டும் இல்லை, பல சமயங்களை கொண்ட மக்கள், ஹிந்து, அதே மாதிரி நொன்னார்சி, ஆர்சி அப்படின்னு சொல்லி எல்லாம் கலவனாக்கப்பட்ட ஒரு ஒரு பராமரிப்பிடத்தை கொண்டுதான் எங்களுடைய சிறுவர்கள் இங்கே இருக்கின்றார்கள்.
பராமரிப்பு இல்லை.
எங்களுடைய சிறுவர்கள் முக்கியமாக இங்கே இருக்கின்ற மெயின் நோக்கமே தங்களுடைய எதிர்கால வாழ்க்கையை மெருகூட்டுவதற்கும் தங்களுடைய கல்வியிலையும் நற்பழக்க வழக்கத்திலேயும் முன்னேறி செல்வதற்காகத்தான் இங்கே இருக்கின்றார்கள். இவர்களுக்குரிய ஆன்மீக காரியங்கள் உட்பட இவர்களுடைய எல்லா விதமான வழிகாட்டலும் இங்கு கொடுக்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. அதே மாதிரி ஒவ்வொரு பிள்ளைகளும் ஒவ்வொரு குடும்பங்கள்ல இருந்து வரும்போது ஒவ்வொரு எதிர்பார்ப்புகளோடு தான் வராங்க. அந்த எதிர்பார்ப்புகளையும் முக்கியமாக அவங்களோட படிப்பைத்தான் மையப்படுத்துறாங்க. ஏன்னா ஒவ்வொரு பிள்ளைகளும் பின்தங்கிய கிராமங்கள்ல இருந்து வார மட்டும் இல்லாம சில பேருக்கு வீடு ஒரு தூரத்துல இருக்கும், பாடசாலை ஒரு தூரத்துல இருக்கும். சில பேருக்கு கல்வி கற்கக்கூடிய ஆற்றல் திறமைகள் இருக்குது, ஆனா இருந்தாலும் பாடசாலைக்கு சென்று கல்வி கற்க முடியாத சூழல். அந்த மாதிரி பலதரப்பட்ட பிரச்சனைகள் மத்தியில தான் இந்த சிறுவர்கள் எங்களுக்காக இங்க வந்து எங்களுடைய இல்லத்தில் இருக்கின்றார்கள். இங்க இருக்கின்ற இந்த காலங்கள் நாட்கள்ல உண்மையிலேயுமே ஒரு சந்தோஷமான வாழ்க்கையை தான் இவங்க வாழ்றாங்க. என்னென்னு சொன்னா நாங்க இவர்களுக்கு நிறைய தடவையில சொல்லி வச்சிருக்கிறது, ஒரு இல்லம் மட்டும் இல்லாம நீங்க இந்த இல்லத்துல இருக்கிற காலம் பூரா இது உங்களோட ஒரு வீடாக நினைச்சு நீங்க உங்களுடைய சுதந்திரத்தை பேணிக் கொள்ளலாம் என்று சொல்லி அந்த வகையில எங்களுடைய சிறுவர்கள் எல்லாம் ஒரு சந்தோஷமான வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். முக்கியமாக இவர்களுடைய எதிர்காலம் நல்லபடியாக இருக்க எல்லாரும் பிரார்த்தனை செய்து இவர்களுக்காக உங்களுடைய உதவிகள் ஒத்தாசைகளை வழங்கினா இவர்களை இன்னும் நாங்கள் பல விதத்தில முன்னேற்றலாம் என்று சொல்லி நான் எதிர்பார்க்கின்றேன்.
இந்த சிறுவர் இல்லத்தை பொறுத்த மட்டும் உதவி ஒத்தாசைகள் தேவைன்னு சொல்லியிருக்கிறீங்க. எப்படியான உதவிகள் தேவை? இப்போ நிறைய பேர் வந்து புலம்பெயர்ந்த மக்கள் வந்து இப்படியான இல்லங்களுக்கு உதவி செய்யணும்ட்டு மனப்பூர்வமான ஒரு ஆர்வத்தோடு இருப்பாங்க. ஆனால் இப்படி எவ்வாறு அதை நடைமுறைப்படுத்துறது, எவ்வாறு உதவி செய்கிறது, இப்படியான இல்லங்களுக்கு இவ்வாறு உங்களோட இல்லத்துக்கு உதவி செய்யணுமா இருந்தா என்ன உதவி தேவை, எப்படி உதவி செய்யணும்?
தற்போது எங்களுடைய இல்லத்தில் இருக்கிற சிறுவர்களுக்கு முக்கியமாக அவர்களுடைய கல்வி சம்பந்தப்பட்ட கொப்பிகளோ பேனைகளோ பென்சில்களோ ஏனைய வசதிகளோ எங்களால் இயன்ற விடயங்களை நாங்கள் இப்போதைக்கு செய்து கொண்டிருக்கிறோம். முக்கியமாக எங்களுக்கு இந்த பிள்ளைகளுக்குரிய முக்கியமான உதவி என்று சொன்னால் இவர்கள் கற்கின்ற அந்த படிக்கின்ற அந்த இடத்தில் இருக்கிறதும் சாப்பாட்டு அறையில் இருக்கிற அந்த தளபாடங்கள், முக்கியமாக இது பழைய கனகாலத்துக்கு முற்பட்டதாக இந்த தளபாடங்கள் எங்களுக்கு கிடைக்கப்பெற்றிருக்கின்றது. தற்போது அது புதிய முறையில் அந்த தளபாடங்களை மாற்றி அமைப்பதற்கான முயற்சிகள் செய்து கொண்டிருக்கின்றேன். அதே போல எங்களுக்கு அருகாமையில் இருக்கிற ஒரு சிறிய ஒரு நிலப்பரப்பில் எங்களுடைய சிறுவர்களுக்கு மட்டுமில்லாமல் சமுதாயங்களில் இருக்கிற சிறுவர்களும் அந்த இடத்துல வந்து விளையாடி அவர்கள் ஈவினிங் டைமில் அங்கே இருந்து வாசித்து அந்த மாதிரி ஒரு பொழுதை கழிக்கிற விதமாக அந்த இடத்திலும் ஒரு சிறுவர் பூங்காவை அமைப்பதற்காகவும் நாங்கள் திட்டமிட்டு இருக்கின்றோம். அதுக்குரிய சுற்று வேலிகள் அமைக்கப்பட வேண்டியிருக்கின்றது. இவ்வாறான சில விடயங்கள் இருக்கின்றபடியால இயன்ற உதவிகளை செய்தால் இது வரவேற்கத்தக்க விடயமாக இருக்கும். முக்கியமாக இங்க இருக்கின்ற சிறுவர்களுக்கு இந்த இடத்துல நிறைய தேவைகள் இருக்கின்றது, இல்லாமல் இல்லை, இருக்கின்றது. முக்கியமாக இப்போதைக்கு அவர்கள் படிக்கின்ற இடத்திலும் சாப்பாட்டு அறையிலும் இருக்கின்ற தளபாடங்கள் முக்கியமாக நாங்கள் அதை மாற்றி அமைக்க வேண்டிய ஒரு சூழல் இருக்கின்றது. அதே போன்று இந்த சிறுவர் பூங்காவும் நாங்கள் அமைக்க வேண்டியிருக்கின்றது. அதற்குரிய விடயங்கள் தான் இப்போதைக்கு எங்களுக்கு தேவையான விடயமாக இருக்கின்றது.
தேவையா இருக்குங்க. இப்போ பிரதர் வந்து தளபாடங்கள் மற்ற அதாவது சாப்பாட்டு அறையிலும் படுக்கை அறை படிக்கின்ற ஸ்டடி ரூம்லையும் வந்து உள்ள தளபாடங்கள் பழுதாகிவிட்டது.
ஓ, ஸ்டடி ரூம்.
அதாவது ரொம்ப நாள் கழிந்து கனகாலங்கள் என்று சொன்னார் பிரதர்.
ஓ, அது கனகாலங்களுக்கு முற்படும்
இப்போ எத்தனை வருடங்கள் இந்த இந்த பழமை வாய்ந்தது? இந்த
25 வருடங்களுக்கு மேலாக கனகாலம் இது, அதுக்கு அதையும் தாண்டி நிறைய காலமாக இருக்கும் என்று நான் நினைக்கிறேன்.
25 வருடங்களுக்கு மேலாக இந்த தளபாடங்கள் இருக்கும் என்ன அப்படின்னு சொன்னா நிச்சயமாக வந்து தளபாடங்கள் மாற்றி அமைக்கத்தான் வேணும்.
மேலாக இருக்கின்றது.
இப்போ வந்து தளபாடங்கள் போது அந்த மரத்தினால் ஆக்கப்பட்ட தளபாடங்கள் குறைந்தது 5 வருடம் அல்ல 10 வருடத்துக்கு பிறகு மீள் புதியதை வைக்க வேண்டியது தேவையா இருக்கின்றது, எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். ஆனால் வந்து இந்த தளபாடங்கள் 25 வருடங்களாக இருக்கின்றபடினால நாங்கள் அதை மாற்றி கொடுத்தா உதவியா செய்து கொடுத்தா அந்த ஹோஸ்டலுக்கு இந்த மாணவர்களுக்கு பெரிய ஒரு உற்சாகமா இருக்கும். படிக்கிறதுக்கும் இருக்கிறதுக்கும் சாப்பிட்றதுக்கும் அந்த இடங்களை பார்க்கும்போது சந்தோஷமா இருக்கும். இந்த ஹோஸ்டலுக்கும் செஞ்ச ஒரு புண்ணிய செயல்பாடாக இருக்கும். அதே போல பார்த்தீங்கன்னு சொன்னா ஒரு நிலப்பரப்பு இருக்குது. அந்த நிலப்பரப்புல வந்து பிரதர் சொல்றாரு அப்படின்னா அங்க பூங்காவனம் ஒன்று அமைத்து, அதாவது சிறுவர் பூங்கா, அந்த விளையாட்டு பொருட்கள், அந்த ஊஞ்சல் மற்றும் மற்ற மற்ற உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் சிறுவர் பூங்கா என்னென்ன அமைஞ்சிருக்கும் அந்த அமைப்புகள் செய்தெடுத்தா இந்த சமூகத்தில் உள்ள எல்லாருக்கும் ஒரு பிரியோசனமாக இலவசமாக வந்து அந்த பூங்கா வனத்தில் வந்து சிறுவர்கள் விளையாடி தங்களுடைய விளையாட்டு திறனையும் ஆக்கப்பூர்வமான ஆளுமை திறனையும் வளர்த்துக் கொள்வதற்கு அது ஒரு சமூகத்துக்கு ஒரு முன்மாதிரியான செயற்பாடாக இருக்கும். அந்த நிலப்பரப்பு இலவசமாக வந்து அந்த பொதுமக்களுக்கு எல்லாரும் எல்லா இனத்தவரும் எல்லா மதத்தவரும் வந்து எல்லா சிறுவர்களும் வந்து இடத்துல விளையாடக்கூடிய மாதிரியான ஒரு செயல்பாடு செய்வதற்கு உதவி வேணும் என்று கேட்கிறாரு. அப்ப இது வந்து சமூகத்துல கண்டிப்பா எல்லாருக்கும் தேவையான ஒரு விடயம். சிறுவர்கள மனதைரியமும் ஆளுமையும் வளரணும்னா விளையாட்டு திறன் முக்கியமா தேவைப்படுது. இந்த கொஸ்டலுக்கு இந்த சிறுவர்களுக்கு தேவையான உதவிகளை செய்து கொடுக்கும்படி அன்பாக கேட்டுக்கொண்டு நாங்கள் வந்து இன்றைய மதிய போஷணத்தை நாங்கள் வீடியோவில் காண்பிப்போம். பிறர் வந்து காலை சாப்பாட்டையும் டின்னரையும் வந்து அவர் அரேஞ்ச் பண்ணி கொடுப்பாரு. நாங்கள் வந்து மதிய போஷணத்துக்கு வந்து மட்டும் தான் வந்திருக்கிறோம். அப்போ நாங்கள் மதிய போஷணத்துக்கு போவோம். பிரதர்
சின்ன ஒரு பிரேயரை முடிச்சு போட்டு நாங்கள் அதுக்கப்புறம் மதிய போசனத்துக்கு போகலாம். பேர்
உதயகுமார்.
அன்பும் இரக்கம் நிறைந்த நல்ல ஆண்டவரே, இன்றைய இந்த நல்ல நாளிற்காகவும் நேரத்திற்காகவும் உமக்கு நன்றி கூறுகின்றோம். வல்லமுள்ள ஆண்டவரே, விசேட விதமாக இன்றைய நாளில் எங்களுடைய இந்த இல்லத்தில் இருக்கின்ற சிறுவர்களுக்கான 3 வேளை உணவையும் தன்னுடைய தாராள மனத்தின் மூலம் வழங்குகின்ற உதயகுமார் அண்ணனுக்கு எங்களுடைய இதயம் சார்பாக நன்றிகளை கூறுவதோடு மட்டுமல்லாமல் விசேட விதமாக எங்களுடைய இந்த சிறுவர்களுக்கு இவர் இவ்வாறான ஒரு இந்த 3 நேர உணவை வழங்க முன்வந்த அந்த நல்ல மனதை நினைத்து எல்லாம் வல்ல இறைவனுக்கு நன்றி கூறுவதோடு சிறப்பாக அவருக்காகவும் அவருடைய உடல் நலத்திற்காகவும் எல்லாம் வல்ல இறைவனிடத்தில் வேண்டுவதோடு அவர் எதிர்பார்க்கின்ற எல்லா காரியங்களும் அவருக்கு ஒரு ஆசீர்வாதமானதாக அமையவும் அவருடைய உடல் நலம் இன்னும் தேறி அவர் நல்லபடியாக தன்னுடைய வாழ்க்கையை வாழவும் விசேட விதமாக அவர் எங்கு சென்றாலும் எல்லாம் வல்ல இறைவன் தாமே அவரையும் அவருடைய தொழில்துறையை நிறைவாக காத்து ஆசீர்வதித்து வழிநடத்த வேண்டும் என்று வேண்டுவதோடு அவருடைய உற்றார் உறவினர்கள், சகோதர சகோதரிகள், நண்பர்கள் அனைவருடைய குடும்பங்களையும் எல்லாம் வல்ல இறைவன் காக்க வேண்டும் என்று உருக்கமாக வேண்டுவதோடு விசேட விதமாக உதயகுமார் அண்ணனுடைய மனதில் இருக்கின்ற எல்லா விதமான வேண்டுதல்கள், விண்ணப்பங்கள் எல்லாம் எல்லாம் வல்ல இறைவன் அவருக்கு நிறைவேற்றி கொடுக்க வேண்டும் என்று உருக்கமாக நாங்கள் வேண்டுகின்றோம். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக, உமது ஆட்சி வருக, உமது திருவிழம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை எங்களுக்கு இன்று தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்குட்படுத்தாதையும் தீயோனிடமிருந்து எங்களை விடுவித்தருளும். அருள்மிக பெற்ற மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசிர் பெற்றவர் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகி இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. சர்வேசனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிறவங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரணம். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்தாவிக்கும் மகிமை உண்டாவதாக.
பிதா சுதன் பரிசுத்தாவியின் பேராலே ஆமென். ஸோ இன்றைய நாளில் நாங்கள் சிறப்பாக எங்களுடைய இல்லத்தில் இருக்கின்ற இந்த சிறுவர்களுக்காக இந்த 3 வேளை உணவுகளையும் வழங்குகின்ற உதயகுமாரனனுக்கு எங்களுடைய இல்லம் சார்பாகவும் எங்களுடைய சிறுவர்கள் சார்பாகவும் மனம் நிறைந்த நன்றிகளை இந்த வேளையில் நான் கூறிக்கொள்ளுகின்றேன்.
நானும் இந்த வேளை உதயகுமாரனுக்கு நன்றிகளை தெரிவிப்பதோடு பார்க்கின்ற உறவுகள் அந்த சிறுவர் இல்லத்துக்கு உங்களால் வேண்ட உதவிகளை, உணவு சரி அல்லது உங்களால் வேண்ட கொப்பி புத்தகங்கள் சரி அல்லது உங்களால் என்ன முடியுமோ இந்த சிறுவர்களுக்கு செய்து கொடுத்தீங்கன்னா உங்களோட எதிர்காலத்தை நாங்கள் ஒரு வழிகாட்டியாக இருப்போம் என்பதையும் கூறி, ஒரு புண்ணியம் நிறைய கிடைக்கும் என்பதையும் கூறிக்கொண்டு வாங்க நாங்கள் சாப்பாட்டுக்கு போவோம்.
Yes, thank you so much. நன்றி.
பாருங்க, இதான் சாப்பாடு. இதில் வந்து சிக்கன், கிழங்கு சொதி, கிழங்கு தக்காளியை போட்டு சொதி, எடுக்கும்போது ஊற்றி போடுது. சரி, மற்றது வந்து பப்பட பொரியல், மற்றது வந்து இது கிழங்கு பொரியல், கிழங்கு வரட்டல், பிரியாணி சாப்பாடு.